Hi hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நான் சூப்பராக இருக்கேங்க. நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பணத்தை சேஃப்டியாகவும் லாபகரமாகவும் சேமிக்க சிறந்த வழி என்னன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்கள் பணத்தை சேஃப்டியாகவும் உங்கள் பணத்தை இரட்டிப்பாக்கிறதுக்கும் சிறந்த வழிகள் இருக்குங்க. அது என்னன்னு ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாங்க. இன்னைக்கு நம்ம மத்திய அரசு வழங்கும் சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீமை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் உங்கள் பணம் சேஃப்டியாக இருக்குங்க. உங்களுக்கு நல்ல வட்டியும் கிடைக்கும். முக்கியமாக இந்த ஸ்கீம்லலாம் டேக்ஸ் பெனிஃபிட்டும் இருக்குங்க. வாங்க நம்ம ஒவ்வொன்றா நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதுன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு இந்த கவர்மெண்ட் ஸ்கீமோட அடிப்படை நன்மைகள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் சேஃப்டிங்க. இது கவர்மெண்ட் ஸ்கீமாக இருக்கிறதுனால நாம் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு ஃபுல் சேஃப்டி இருக்குங்க. இது பேங்க் இல்லை ஸ்டாக் மார்க்கெட்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதை விட இதில் ரிஸ்க் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. நெக்ஸ்ட்டு வந்து கேரண்டீடு ரிட்டர்ன். இதில் நம்ம நாம் கட்டுற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம முன்கூட்டியே இதை தெரிஞ்சிக்க முடியாதனால நமக்கு கேரண்டியாக எவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நாம் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாங்க. நெக்ஸ்ட்டு டேக்ஸ் பெனிஃபிட்ஸும். வருமான வரி சட்டம் எண்பது சி பிரிவின் கீழ் நாம் கட்டுற அமௌண்ட்டுக்கும் வட்டிக்கும், அதாவது நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்கும் மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கும் வரி விலக்கு கிடைக்கும் சில திட்டங்களும் இதில் இருக்குங்க. நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் இந்த சாதாரண மக்களும் சேமிக்கிறதுக்கு ஈஸியாக குறைந்த முதலீட்லேயே இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாங்க. நெக்ஸ்ட்டு ஸ்மால் சேவிங் ஸ்கீமுங்க, சிறு சேமிப்பு திட்டங்கள். அதாவது மாதம் மாதம் அல்லது வருடத்துக்கு ஒரு சிறிய அமௌண்ட்டை நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட நமக்கு கடைசியாக ஒரு பெரிய அமௌண்ட்டாக நமக்கு கைக்கு கிடைக்குங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கீமோட பேசிக்ஸ் நன்மைகள் என்னென்ன நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட்டு என்னென்ன சேவிங் ஸ்கீம்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. பொது வருங்கால வைப்பு நிதி, Public provident fund P P F. Next செல்வமகள் சேமிப்பு திட்டம், சுகன்யா சமிருத்தி யோஜனா எஸ்எஸ்ஒய். நெக்ஸ்ட் மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம், Senior Citizen Saving Scheme. Next அஞ்சலக மாதாந்திர வருமான திட்டம், Post Office Monthly Income Scheme. Next தேசிய சேமிப்பு பத்திரம் என்எஸ்சி.
Next Kisan Vikas Patra K V P. இப்போ நான் சொன்ன இந்த ஆறு ஸ்கீமுமே மத்திய அரசு வழங்கிட்டு இருக்க சூப்பரான சேவிங் ஸ்கீமுங்க. இன்னைக்கு நாம் என்ன ஸ்கீமை பற்றி பார்க்க போறோம்னா PPF, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டை பற்றி தாங்க ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த ஸ்கீமில் தொடர்ந்து பதினஞ்சு வருஷம் முதலீடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்களும் லட்சாதிபதி ஆகிடலாங்க. இப்போ இந்த PPF account ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீமோட நோக்கம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இது ஒரு லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. நமக்கு லாங் டைம் சேமிப்பை ஊக்குவிப்பதற்கும் நம்மளுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்காக ஒரு பெரிய தொகையை உருவாக்குவதற்கு இந்த திட்டம் வந்துட்டு வடிவமைச்சிருக்காங்க. இப்போ இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னா என்னென்ன தகுதிகள் வேணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு நாம் இந்தியாவில் வசிக்கும் ஒரு நபராக இருக்கணுங்க. அதாவது இந்தியன் சிட்டிசனாக இருந்தால் நாம் இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ மைனர் குழந்தைகளுக்கு அவங்களுடைய பேரண்ட்ஸ் அல்லது சட்டப்பூர்வ கார்டியன்ஸ் மூலியமாக இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியுங்க. ஒரு நபருக்கு ஒரு PPF account மட்டுமே வச்சிட்டு இருக்க முடியும். இதில் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியாதுங்க. இப்போ வெளிநாட்டில் வசிக்கிற எந்த ஒரு இந்தியர்கள், அதாவது என்ஆர்ஐ, ஹெச்யூஎஃப் இவங்க யாருமே இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியாதுங்க. இப்போ நாம் முதலீட்டு வரம்புகள், அதாவது ஒரு வருஷத்துக்கு மேக்சிமம் அண்ட் மினிமம் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறைந்தபட்சமாக ஒரு வருஷத்துக்கு நாம் ஐநூறு ரூபாயிலிருந்து இந்த அக்கௌண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. மேக்சிமமாக நம்ம ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்குமே இந்த அக்கௌண்ட்டை நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியுங்க. இப்போ இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் ஒரே தவணையாகவோ, அதாவது லம்சமாவோ அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணலாங்க. இல்லைன்னா பல தவணைகளாக டெபாசிட் பண்ண முடியுங்க. பல தவணைகள்னா நீங்கள் பன்னெண்டு டைம் வந்துட்டு இதில் டெபாசிட் பண்ண முடியும் ஒரு வருஷத்துக்கு. அப்படின்னா மாதத்துக்கு ஒரு டைம் மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர முடியும் ஆப்ஷன் இதில் இருக்குங்க. இப்போ இந்த PPF அக்கௌண்ட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த PPF அக்கௌண்ட்டு குவார்டர்லிக்கு ஒன்ஸ் வந்து கவர்மெண்ட்டால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த July two thousand twenty five நிலவரப்படி இப்போ என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து இந்த PPF அக்கௌண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு கூட்டு வட்டியும் கூட. இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு கால்குலேட் பண்ணி அந்த வருஷத்தோட கடைசியில் நம்மளுடைய அக்கௌண்ட்ல வர வச்சுடுவாங்க. சரி சரி நீங்கள் கேட்குற கேள்வி எனக்கு என்னன்னு புரியுதுங்க. எவ்வளோ பணம் கட்டினா கடைசியில் எவ்வளோ பணம் தான் கிடைக்கும்னு கேள்வி கேட்குறீங்க. சரி வாங்க, இப்போ எவ்வளோ பணம் கட்டினா எவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இப்போ இந்த PPF அக்கௌண்ட்ல நீங்கள் மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இந்த PPF அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. இதனுடைய மெச்சூரிட்டி பீரியட் நீங்கள் பதினஞ்சு வருஷம் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் பதினெட்டு லட்ச ரூபாய் இதில் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. இப்போ கரண்ட்டாக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட், அதாவது வட்டி வந்து உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் போட்டு பதினஞ்சு வருஷத்துக்கு மட்டுமே வட்டி மட்டும் உங்களுக்கு பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே கிடைச்சிருக்குங்க. இப்போ இந்த பதினஞ்சு வருஷம் கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த தொகை எவ்வளோன்னு பார்க்கலாங்க. டோட்டலா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மெச்சூரிட்டி அமௌண்ட்டு முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் உங்க கைக்கு கிடைச்சிடுங்க. ஸோ நீங்க PPF அக்கௌண்ட்ல மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலுத்தினா கூட பதினஞ்சு ஆண்டுகள் கழிச்சு உங்க கையில தோராயமா முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் உங்க கையில கிடைச்சிடுங்க. என்னங்க மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் கட்ட முடியுமான்னு யோசிக்கிறீங்களா? புரியுதுங்க. இன்னும் கம்மியான அமௌண்ட்ல நீங்க டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன், வாங்க அதை பத்தியும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்க மாசம் மாசம் ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு வரீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நீங்க மாசம் மாசம் இப்போ ஐயாயிரம் ரூபாய் கட்டிட்டு வரீங்க. ஒரு வருஷத்துக்கு நீங்க அறுபதாயிரம் ரூபாய் இந்த PPF அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிருப்பீங்க. இதனுடைய மெச்சூரிட்டி பீரியட் பதினஞ்சு வருஷம். ஸோ நீங்க பதினஞ்சு வருஷத்துக்கு ஒன்பது லட்சம் ரூபாய் நீங்க இதுல டெபாசிட் பண்ணிருப்பீங்க. இப்ப எவ்வளோ பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா, அதாவது வட்டி வந்து இப்ப செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு வட்டி மட்டுமே உங்களுக்கு ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோரு ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிடுங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு கடைசியில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் மொத்தமா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்னா, நீங்க டெபாசிட் பண்ண அமௌண்ட்டு ஒன்பது லட்சம் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் இன்ட்ரெஸ்ட் மட்டும் கிடைச்சிருக்கும். மொத்தமா பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒரு ரூபாய் உங்க கையில கிடைச்சிடுங்க. ஸோ நீங்க இந்த PPF கணக்குல மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டிட்டு வந்தீங்கன்னா கூட பதினஞ்சு ஆண்டுகள்ல தோராயமா உங்க கையில பதினஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தோரு ரூபாய் உங்க கையில கேரண்டியா அமௌண்ட் கிடைச்சிடுங்க.
இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஐயாயிரம் ரூபாய் கட்ட முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இது ஒரு ஈஸியான வழிங்க. மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இப்போ நீங்கள் மாதம் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய் இந்த PPF அக்கௌண்ட்டில் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க. ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் நீங்கள் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. இது மெச்சூரிட்டி பீரியட் வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ உங்களுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் இந்த PPF அக்கௌண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. இப்போ கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டுமே, அதாவது வட்டி மட்டுமே ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் உங்களுக்கு வட்டி மட்டுமே கிடைச்சிடும். இப்போ பதினஞ்சு வருஷத்துக்கு கடைசியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மொத்த அமௌண்ட்டு ஆறு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் உங்கள் கைக்கு கிடைச்சிடுங்க. ஸோ நீங்கள் இந்த PPF அக்கௌண்ட்டில் மாதத்துக்கு ரெண்டாயிரம் ரூபான்னு டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூட கடைசியாக உங்கள் கையில் தோராயமாக ஆறு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய் உங்கள் கையில் கிடைக்குங்க. இப்போ இந்த PPF அக்கௌண்ட்டுடைய இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அஞ்சாம் தேதிக்குள்ளே உங்களுடைய அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டுக்கான வட்டி அந்த மாதமே கணக்கு வச்சுக்குவாங்க. நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அஞ்சாம் தேதிக்குள்ளேயே உங்களுடைய அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வட்டி கிடைக்குங்க. உங்களுக்கு இப்போ ஒரு கால்குலேஷன், இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எக்ஸாம்பிளோட நான் சொல்கிறேன் வாங்க. ஜூன் ஒன்றாம் தேதி உங்கள் கணக்கில் ஒரு லட்ச ரூபாய் இப்போ இருக்குது. ஜூன் ஆறாம் தேதி நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் முதலீடு செய்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். ஜூன் மாதத்துக்கான வட்டி அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு மட்டும்தான் கால்குலேட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் நீங்கள் ஜூன் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் தான் டெபாசிட் பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வட்டி வந்து அடுத்த மாதத்துக்கு தான் கால்குலேஷன் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு அதிக வட்டி கிடைக்கணும்னா ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை அஞ்சாம் தேதிக்கு முன்னதாகவே இந்த PPF அக்கௌண்ட்டில் செலுத்துவது ரொம்ப முக்கியங்க. அப்படி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு வட்டி அதிகமாக கிடைக்கும். இந்த PPF அக்கௌண்ட்டுடைய மெச்சூரிட்டி பீரியட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த PPF அக்கௌண்ட்டுடைய மெச்சூரிட்டி பீரியட் வந்து பதினஞ்சு வருஷங்க. அடுத்து இந்த PPF அக்கௌண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமா நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுங்க. நீங்கள் பதினஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் அஞ்சு வருஷத்துக்கு இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். ரெண்டு வழிகளில் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாங்க.
With contribution, without contribution. With கண்ட்ரிபியூஷன்னா நீங்கள் பதினஞ்சு வருஷம் கழிச்சியோ நீங்கள் அந்த அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் மறுபடியும் டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ரெண்டாவது மெத்தடு, நீங்கள் எந்த ஒரு பதினஞ்சு வருஷம் கழித்து எந்த ஒரு டெபாசிட்டும் பண்ணிட்டு வராமல் அப்படியே அந்த அஞ்சு வருஷத்துக்கு உங்கள் கணக்கை அப்படியே விட்டுறலாங்க. அப்படி செய்யும் போது உங்களுக்கு இருப்பு தொகைக்கு நீங்கள் உங்களுக்கு வட்டி கிடைச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மெத்தடில் நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியுங்க. PPF அக்கௌண்ட்டுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் முதலீடு செய்கிற தொகை ஒரு லட்ச ரூபாய் வரைக்குமே உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த PPF அக்கௌண்ட்டில் கிடைக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டுக்குமே டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட்டுக்கும் பதினஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அசல் ப்ளஸ் வட்டிக்குமே டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த PPF அக்கௌண்ட்டில் பார்ஷியல் வித்ட்ரா இருக்கான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்த PPF அக்கௌண்ட்டில் பார்ஷியல் வித்ட்ரா இருக்குங்க. உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி டைமில் உங்களுடைய PPF அக்கௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்ஷியல் வித்ட்ரா பண் பண்ண முடியுங்க. எப்போ வித்ட்ரா பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்கள் இந்த PPF அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கணுங்க. ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருந்தால் மட்டுமே உங்களுடைய PPF அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பார்ஷியல் வித்ட்ரா பண்ண முடியும். முன்னாடி இருக்க அந்த ஆறு வருஷமும் உங்களால் பார்ஷியல் வித்ட்ரா பண்ண முடியாதுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த வருஷத்தில் உங்களுடைய PPF அக்கௌண்ட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அந்த வருஷம் வந்துட்டு உங்களுக்கு ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகி அது எட்டாவது வருஷமாக இருக்கும். ஸோ அந்த எட்டாவது வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை பார்ஷியல் வித்ட்ரா பண்ண முடியுங்க. இப்போ உங்கள் பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ணணும்னா உங்களுக்கு உங்கள் கைக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வருஷம் வித்ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்கள் பணத்தை எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து முன்னாடி இருக்க நாலாவது வருஷத்தோட உங்களுடைய அக்கௌண்ட் இருக்க இருப்பு தொகைக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், அல்லது இன்னொன்று என்னென்னா இந்த வருஷம் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துடைய முன்னாடி வருஷம் உங்கள் கணக்கில் எவ்வளோ வைப்பு தொகை இருக்கோ அதுலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், இந்த ரெண்டுலேயும் எது உங்களுக்கு குறைவாக இருக்கோ அந்த அமௌண்ட்டு தான் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். இப்போ இந்த பார்ஷியல் வித்ட்ராவை ஒரு எக்ஸாம்பிளோட உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் மட்டுமே உங்கள் பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும்னு நான் சொல்லியிருக்கீங்களே. ஸோ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து உங்களுக்கு ஏழு வருஷம் கம்ப்ளீட் ஆகி எட்டாவது வருஷமாக இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்கள் பணத்தை நீங்கள் பார்ஷியல் வித்ட்ரா பண்ணிக்க முடியுங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்துக்கு முன்னாடி இருக்க நாலாவது வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் உங்களுக்கு முன்னாடி இருக்க நாலாவது வருஷம். அந்த வருஷத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு முன்னாடி இருக்க ஒரு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த வருஷத்தில் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஒரு ஏழு லட்ச ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இப்போ நான் சொன்னல, இந்த எக்ஸாம்பிளை வச்சு உங்கள் கைக்கு எவ்வளோ பணம் நீங்கள் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் இந்த வருஷம் அமௌண்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து முன்னாடி இருக்க நாலாவது வருஷம், அந்த வருஷம் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுக்கலாம். அப்படி அஞ்சு லட்ச ரூபாய் இருந்தால் அந்த அஞ்சு லட்சத்துக்கு ஐம்பது பர்சன்டேஜ் நம்மளுக்கு போடும்போது ரெண்டரை லட்ச ரூபாய் வருங்களா. அடுத்து இந்த வருஷம் நீங்கள் வந்து எடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த வருஷத்தோட முன்னாடி வருஷம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருப்பு தொகை இருக்கோ, அதாவது உங்களுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த ஏழு லட்சத்துக்கு ஐம்பது பர்சன்டேஜ் போடும்போது மூன்றரை லட்ச ரூபாய் வரும். இப்போ இந்த ரெண்டு அமௌண்ட்லேயும் உங்களுக்கு எது கம்மியான தொகையாக இருக்குது, அதாவது அந்த ரெண்டரை லட்சம், அந்த ரெண்டரை லட்சம் தாங்க உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் உங்களுடைய கணக்குல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்கள் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கைக்கு எவ்வளோ பணம் கிடைக்கும்னா, நீங்கள் இந்த வருஷம் எடுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு முன்னாடி இருக்க நாலாவது வருஷம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்கோ அதிலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். அடுத்து இந்த வருஷம் நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வருஷத்துடைய முன்னாடி வருஷம் உங்கள் கணக்கில் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதனுடைய பாதி பர்சன்டேஜ். இந்த ரெண்டு தொகையிலையோ எது உங்களுக்கு குறைவான அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை தான் நீங்கள் பார்ஷியல் வித்ட்ரா பண்ண முடியும். இதுதான் இதனுடைய கான்செப்ட்டுங்க. நெக்ஸ்ட்டு பார்ஷியல் வித்ட்ராவோட லிமிட் என்னன்னு பார்க்கலாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் மட்டுமே நம்ம பார்ஷியல் வித்ட்ரா பண்ண முடியுங்க. இதுக்கு டேக்ஸ் உண்டான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக இதுக்கு வரி விலக்கு உண்டுங்க. நெக்ஸ்ட்டு இந்த PPF அக்கௌண்ட்டில் ப்ரீமெச்சூர் க்ளோசர், அதாவது முன்கூட்டியே மூடுதல் இருக்கான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ப்ரீமெச்சூர் க்ளோசர் ஆப்ஷன் இந்த PPF அக்கௌண்ட்டில் இருக்குங்க. அதுக்கு சில கண்டிஷனும் இருக்குது. நீங்கள் இந்த PPF account பதினஞ்சு வருஷம் லாக்இன் பீரியடுங்க. ஸோ பதினஞ்சு வருஷம் நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உங்களால் முழு தொகையையும் எடுக்க முடியாது. பட் சில கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டு நீங்கள் உங்களுடைய முழு தொகையையும் எடுத்து அக்கௌண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிக்க முடியுங்க.
இப்போ அந்த கண்டிஷன் என்னென்ன நம்ம பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு மருத்துவ அவசரம், அதாவது ஏதாவது ஒரு மெடிக்கல் இஷ்யூக்காக நம்ம அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னா அக்கௌண்ட் ஹோல்டர் அல்லது அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஏதாவது ஒன்று உயிருக்கு ஆபத்தான சிகிச்சைக்கு உங்களுக்கு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னா நீங்கள் அந்த மருத்துவ சான்றிதழ்கள் மற்றும் அறிக்கைகள் ப்ரொவைட் பண்ணி உங்களுடைய PPF அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்க முடியுங்க. ரெண்டாவது கண்டிஷன் என்னென்னா உயர்கல்வி. இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் அல்லது அவங்களுடைய குழந்தைகளுக்கான உயர்கல்விக்கு நீங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த கல்வி நிறுவனத்தில் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் மற்றும் கட்டண ரசீதுகளெல்லாம் நீங்கள் ப்ரொவைட் பண்ணி இந்த PPF அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்க முடியுங்க. தேர்டு கண்டிஷன் என்னென்னா குடியுரிமை மாற்றம். அதாவது நீங்கள் வெளியூ வெளிநாடுக்கு அதாவது நீங்கள் வெளிநாடுக்கு குடியேற்றம் ஆகுறீங்கன்னா நீங்கள் பாஸ்போர்ட், விசா, அந்த வருமான வரி இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணி உங்களுடைய PPF அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கவும் முடியுங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியும் க்ளோஸ் பண்ணிக்கவும் முடியும். இந்த மூணு ரீசனில் ஏதோ ஒரு ரீசனுக்காக நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு முக்கியமான ரூல்ஸ் இருக்குங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த PPF அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி க்ளோஸ் பண்ண முடியாதுங்க. அப்படி நீங்கள் க்ளோஸ் பண்ணணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து டிடக்ட் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் சம்பாதிச்ச வட்டியிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கழிச்சு தான் உங்களுக்கு பணத்தை கொடுப்பாங்க. நீங்கள் முன்கூட்டியே இந்த PPF அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதற்கான ஆவணங்கள் நீங்கள் கண்டிப்பாக சமர்ப்பிக்கணுங்க. PPF அக்கௌண்ட்டை மூடுவதற்கு ஃபார்ம் சி மற்றும் மூடுவதற்கான க்ளோசர் ரெக்வஸ்ட் சமர்ப்பிக்க வேண்டும். நெக்ஸ்ட்டு இந்த PPF அக்கௌண்ட்டில் கடன் வசதி, அதாவது லோன் இருக்கான்னு கேட்பீங்க. லோன் வசதியும் உண்டுங்க. இந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்னு பார்க்கலாங்க. நீங்கள் இந்த PPF அக்கௌண்ட்டை போஸ்ட் ஆஃபீஸ், நேஷ்னலைஸ்டு பேங்க் மற்றும் சில அங்கீகரிக்கப்பட்ட ப்ரைவேட் பேங்குகளில் இந்த PPF அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணலாங்க. இதுக்கு தேவையான ப்ரூஃப் என்னென்ன கேட்பாங்கன்னா I D proof, address proof, passport size photo மற்றும் பேன் கார்டு. இது எல்லாமே நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தேவையான ப்ரூஃபுங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான குறிப்பு என்னென்னா இந்த பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது பிபிஎஃப்ல வட்டி விகிதங்கள் மற்றும் இந்த விதிகள் அப்பப்போது இந்திய அரசாங்கத்தால் மாற்றத்துக்கு உட்பட்டவை. எனவே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அங்கே டைரெக்டாக போய் என்ன பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க, என்ன விதிகள் இப்போ நடைமுறையில் இருக்குன்னு சொல்லிட்டு சரி பார்த்து கொள்வது மிக மிக முக்கியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் PPF பற்றி, அதாவது பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஸ்கீமோட ஃபுல் டீட்டெயில் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன் நான் நம்புகிறேன். ஸோ நான் சொன்ன இந்த PPF ஸ்கீம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கோங்க.
ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வீடியோ போட்டதுனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இப்போ சொன்ன இந்த PPF ஸ்கீமை பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய டிஸ்க்ளைமர் என்னன்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் நான் சொன்ன எல்லா தகவலுமே பொதுவான தகவலுக்கான மட்டுமே, தனிப்பட்ட நிதி ஆலோசனைகளுக்கு இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.